இதுவரைக்கும் ஏழு தசம் அஞ்சு மில்லியன் ரூபாய் கலெக்ஷன். ஜனநாயகன் கலெக்ஷன் இல்லை இது. இது வீதி விதிமுறைகளை மீறின சாரதிகள் செலுத்தியிருக்காங்க. அதாவது ஆன்லைன் ஜிஓவி பே மூலமாக இதுவரைக்கும் சில சில இடங்கள்ல இந்த தண்டப்பணம் அறவிடுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல தான் இவ்வளவு பெரிய கலெக்ஷன் வந்திருக்குது. ஆனா எதிர்வருகின்ற பதினைந்தாம் திகதியிலிருந்து நாடு முழுவதும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இது வந்து நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கவலையாகவும் இருக்கும். ஏன்னா இப்ப வந்து இந்த போலீஸ்காரர்களுக்கு லஞ்சம் கொடுக்கிறது, இந்த சாரதிகள் வந்து விதிமுறைகளை மீறும் போது உத்தியோகஸ்தர்களுக்கு லஞ்சம் கொடுக்கிறது அப்படின்றது சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஆக இந்த சாதாரணமான விஷயம் இனிமே என் கண்ணிலேயே படக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆக இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறவங்க குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு இந்த செயல்முறை நடைமுறைக்கு வருது. ஆக பதினைந்தாம் தேதியிலிருந்து நீங்க எங்கெங்க வீதி விதிமுறைகளை மீறுறீங்களோ அங்கங்க இருந்தபடியே உங்களுடைய தண்ட பணத்தை செலுத்த முடியும். ஆன்லைன் மூலமா செலுத்துறதுக்கு வெறும் மூன்று நிமிஷங்கள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல விஷயம் தான் இல்ல? எங்கேயோ ஒரு இடத்துல பிடிபட்டு அங்க லைசன்ஸை கொடுத்து மறுபடி கேஸுக்காக ஏதோ ஒரு ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போறது அப்படின்றது உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய விதிமுறைகள் தொடர்ச்சியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு எங்களுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் குறைக்கப்பட்டு, ஏப்பா இது வந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சிஸ்டம் ஏப்பா இங்க வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக எதுவா இருந்தாலும் பார்த்து சூதானமா இருந்து கொள்ளுங்க. வாகன சாரதிகள் மிக மிக கவனமா வாகனங்களை செலுத்துங்க, வீதி விதிமுறைகளை மீறாதீங்க. எதுக்கு சும்மா தண்டப்பணம் செலுத்திக்கிட்டு?